காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, ஷட அங்கங்கள் பிரிவில் பகுதி அறுபது, கல்வெட்டும் செப்பேடும். ஹிந்து மதத்தின் ஆதார புஸ்தகங்களில் வேதத்துக்கு அடுத்தபடியாக வருவது வேதத்தின் ஆறு அங்கங்கள். வேதத்தை ஒரு மூர்த்தியாக சொல்லும்போது அந்த வேத புருஷனுக்கு பல அங்கங்கள் இருக்கின்றன. வாய், மூக்கு, கண், காது, கை, பாதம் என்ற ஆறு அங்கங்கள் இருக்கின்றன. இவற்றை ஷட ஆறு அங்கம், ஷடாங்கம் என்று சொல்லுவார்கள். சடங்கு என்று சொல்லுவது அந்த வார்த்தையிலிருந்து மருவி வந்ததுதான். வேதமோடு ஆறு அங்கம் ஆயினான் என்று தேவாரம் சொல்லும் ஆறு அங்கம் ஷடாங்கமே. பழைய காலத்தில் தர்ம சாசனங்கள் எல்லாம் கோயில் சுவர்களில் கல்லில் வெட்டப்பட்டிருக்கின்றன. தர்மங்களை பதிவு செய்யும் சப்ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ் பழைய நாளில் கோயில்தான். திருவாங்கூர் சமஸ்தானத்து ராஜ்யாதிகாரிகளுள் திருமந்திர ஓலை என்பவன் ஓர் உத்தியோகஸ்தன். சமீப காலம் வரையில் அந்த ராஜ்யத்தில் இந்த உத்தியோகம் இருந்தது. பூர்வத்தில் தமிழ்நாட்டில் எல்லா அரசர்களிடமும் இப்படி ஒரு அதிகாரி இருந்தான். இந்த காலத்தில் பிரைவேட் செக்ரட்டரி என்று சொல்கிறார்களே, அந்த மாதிரி அவன் அரசன் எது சொன்னாலும் அதை ஓலையில் எழுதி கொள்ள வேண்டும். பின்பு அதை யார் யாருக்கு அனுப்ப வேண்டுமோ அவர்களுக்கு அனுப்ப வேண்டும். அந்த காலத்தில் யார் எந்த தர்மம் பண்ணினாலும் அதை மகாராஜாவுக்கு தெரிவிக்க வேண்டும். அவன் அதை ஒத்துக்கொண்டு ஆக்ஞை பண்ணுவான். அந்த ஆக்ஞையை திருமந்திர ஓலைக்காரன் எழுதி அனுப்புவான். அப்படி எழுதி கடைசியில் கல்லிலும் செம்பிலும் வெட்டி கொள்ளுவதாகவும் என்று முடிப்பான். அந்த ஆக்ஞை எந்த ஊரில் தர்மம் செய்யப்படுகிறதோ அந்த ஊர் சபையாருக்கு அனுப்பப்படும். அவர்கள் அதை கோயில் சுவரில் வெட்டச் செய்வார்கள். இதுதான் கல்லில் வெட்டி கொள்வது என்பது. அநேக கோயில்களில் உள்ள சிலாசாசனங்கள் இவைதான். செம்பில் வெட்டிக்கொள்வது என்பது தாமிர சாசனமாக செப்பேடுகளில் எழுதி ஓர் ஏட்டுக்கு மேல் போனால் ஓட்டை பண்ணி வளையம் போட்டு கோத்து வைப்பதாகும். இதற்கும் உள்ளூர் சபையார் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட செப்பேடுகளும் கோவில்களிலேயே பாதுகாப்பாக பூமிக்கு அடியில் உள்ள க்ஷேமம் என்கிற இடத்தில் வைக்கப்படும். தேச வாழ்வே ஈஸ்வரன் கையில் ஒப்பிக்கப்பட்டு ஆலயம் என்பதே ஒரு நாட்டின் உயிர் நிலையாக கருதப்பட்டு வந்ததால் இப்படி அதுவே ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ், எபிகிராஃபி ஆஃபீஸ் எல்லாமாக இருந்தது. அந்த விஷயம் இருக்கட்டும். ஊர்தோறும் இருந்த சபை விஷயத்துக்கு வருகிறேன். ஒவ்வொரு ஊரிலும் பிராமணர்கள் அங்கம் வகிப்பதாக இந்த சபை என்பது இருந்தது. அதில் வேதமும் மந்திர பிராமணமும் தெரிந்தவன் அங்கத்தினன் ஆகலாம். அங்கத்தினர்களை தேர்ந்தெடுக்கும் முறைகள் உண்டு. இன்னார் இன்னார்தாம் அந்த சபைக்கு அங்கத்தினர் ஆகலாம் என்ற விதி உண்டு. இன்ன இன்ன குற்றம் செய்தவர்களும் அவர்களுடைய பந்துக்களும் சபைக்கு அங்கத்தினர் ஆகக்கூடாது என்ற நியதியும் உண்டு. அங்கத்தினராவதற்கு போட்டி போடும் ஒவ்வொருவர் பெயரையும் ஓலையில் எழுதி குடத்தில் போட்டு ஒரு குழந்தையை கொண்டு எடுக்கச் சொல்லுவது வழக்கம். அப்படி எடுத்த ஓலையில் உள்ள பெயர் உடையவர் சபைக்கு அங்கத்தினராவார். உத்திரமேரூர் என்னும் ஊரில் உள்ள சிலாசாசனத்தில் இந்த விஷயங்கள் விரிவாக சொல்லப்பட்டுள்ளன.
அந்த சபையினருக்குள் பல பிரிவுகள் உண்டு. நீருக்காக ஒரு பிரிவு, வரி போட ஒரு பிரிவு முதலிய பல பிரிவுகள் உண்டு. தர்மத்துக்கு நிலம் கொடுத்தாலும் பணம் கொடுத்தாலும் மாடு ஆடுகளை கோயில்களுக்கு விட்டாலும் தீபம் போடுவதற்காக ஏற்பாடு செய்தாலும் இப்படி எதுவானாலும் அந்த சபையினர் மூலமாக விட வேண்டும். அவர்கள் அதை அங்கீகரிப்பார்கள். அந்த தர்மசாசனத்தில் இங்ஙனம் சபையோம் என்று அவர்கள் கையெழுத்து போடுவார்கள். அப்படி உள்ள கையெழுத்துகளால் பல அங்கத்தினருடைய பெயர்கள் இப்பொழுது தெரிய வருகின்றன. அவற்றிலிருந்து ஷட்கர்ம நிரதன் என்றும் சடங்கவி என்றும் பிராமணர்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது தெரிய வருகிறது. சடங்கவி என்பது சடங்கவித் என்பதன் சிதைவாகும். ஷட் பிளஸ் அங்கம் பிளஸ் வித், அதாவது ஆறு அங்கங்களை அறிந்தவன் என்பது அதன் அர்த்தம். அந்த பிராமணர்கள் ஆறு அங்கங்களையும் அறிந்தவர்கள் என்று தெரிய வருகிறது. இப்படி நம் நாட்டின் சின்ன சின்ன ஊர்களில் கூட எத்தனை சடங்கு வித்துகள் இருந்திருக்கிறார்கள் என்று பழைய சாசனங்களிலிருந்து தெரிகிறது. இவர்கள் முக்கியமாக வைதிக கர்மானுஷ்டானம் செய்தவர்கள்தானே. இதனால் தான் வைதிக கர்மாக்களுக்கே சடங்கு என்ற சொல்லும் வந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பெண் கொடுக்க வந்தவருக்கு சடங்கவி சிவாச்சாரியார் என்றே பெயர் சொல்லியிருக்கிறது.